தேங்குழல் பாருங்க, இதுதான் வந்து தொல்புரம் மூளாய் டச்சு வீதி, டச்சு காலத்தில் போடப்பட்ட வீதி. சரியான வக்கியாக இருக்குது. வணக்கம், யாழ்ப்பாணத்தில் சுதன். இப்போ எங்கே போய் கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் மூளாய் பிள்ளையார் கோயிலுக்கு போய் கொண்டிருக்கேன். என்னத்துக்குன்னு சொன்னால் தேங்குழல் பூந்தி அதெல்லாம் வைக்கணுமா வாங்கி கொண்டு சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு வீட்டையும் கொண்டு போக போகிறேன். சரியோ பாருங்க, இப்போ எல்லாம் பள்ளிக்கம் போட்டு வீட்டை போய் கொண்டிருக்கணும். இப்படியே போனால் இதில் வந்து மூளாய் சைவ பிரகாசா வித்தியாலயம் இருக்கும். இங்கே பாருங்க, மூளாய் சைவ பிரகாசா வித்தியாலயம். இதுதான் பள்ளிக்கூடம் விட்டுட்டு என்னுடைய தலைவர் சைக்கிள் தான். இங்கே தும்பி விட்டு விளையாடுறாங்க. அந்த தும்பி தம்பி
எனக்கு இதுதான் நாங்கண்ணா
நண்பேண்டா. அடே இப்போ அந்த தேங்குழல் வீத்து கொண்டிருப்பேன் அங்கே மூடா பிள்ளையா இல்லை தும்பி சின்ன இல்லை. நீங்கள் தும்பி விட்டு விளையாடினாக்களுக்கு ஞாபகம் இருந்துக்கும். உங்கள் பாருங்க போகுது அங்கே. நீ விடுங்கடா நீங்கள். வடியாகுது.
காத்தடிச்சா போ. உங்கள வீடியோ எடுக்கிறாரு தெரியாது.
எங்கே எங்கே இந்த வடிச்சு, எங்கே இருந்தா வடிச்சு விழுகுது, எங்கே இந்த வடிச்சு விழுகுது?
இங்க வீட்டுக்கு
பள்ளிக்கூடம் முடிஞ்சதோ? என்ன பாடம் படிச்ச நீங்கள்? என்ன கணிதம்?
கடைசியா தானே ரெண்டாம் படிச்சு சும்மா நடக்கும்.
ஆ, இப்போ எங்கே எவ்வளோ தூரம் போகணும் நீங்கள்?
நாங்க வந்து திரும்ப
ஆ, சாப்பிட்டுட்டீங்களோடா? என்ன சாப்பாடு? நாங்கள் சும்மா பம்பெல்லாம் அவனோட காலேஜ் பார்த்தீங்களா, தும்பி எல்லாம் விடுறாங்க. நாங்கள் அந்த காலத்துல எல்லாம் விட்டு நாங்கள் பார்த்தோன்னே எனக்கு ஞாபகம் வந்தது. இப்படி எப்போ கோயில் ஏதாவது நடக்குது போல. சொல்ல மறந்துட்டேன், மூளாய் பிள்ளையார் கோவிலில் வந்து அது பிள்ளையார் முருகன் ரெண்டும் இருக்குது. அதில் வந்து திருவிழா காலம் இப்போ. சரியோ, இப்போ அதான் எல்லாரும் போய் கொண்டிருக்கிறோம். ஆட்கள் கொஞ்சம் குறைஞ்ச பிறகு போய் எடுக்கிறேன். அப்புறம் ஆட்கள் நிறைய பேர் இருந்துக்கிறோம்டா, நாங்கள் அந்த மோத்தை எடுக்கிறேன்னு சொல்லி பிரச்சனை வரக்கூடாது தானே. அதான் எங்கே ஓடாது. 782 கேரநகர் பேருந்து போகுது பாருங்க யாழ்ப்பாணத்துலேருந்து. ஐயோ திருவிழா முடிஞ்சுது. இங்கே தேங்குழல் எல்லாம் இருக்குது, வேண்டி கொண்டு போகிறோம்.
ஆக்கள் போட்டுனோடா கோயில் முடிஞ்சதோ?
எங்க அண்ணா? முடிஞ்சு முடிஞ்சு.
கோயிலில் இப்போ ஆக்கள் நிப்பினோம், கடையில் இருக்க மாட்டேன். நம்ம வந்தனா நான் வந்து பார்த்தா ஒன்றையும் காணையில். அடே மூடா உண்ட சிறப்போட சொல்லேன்டா மூளை பிள்ளையா கோயிலை பற்றி.
மூணாவது பிள்ளை சிறப்பாண்டா.
எப்போ திருவிழா நடக்குது என்ன மாதிரி அந்த?
கூடுதலாக நான் சித்திரை வருஷம் ஓட்டி தான் திருவிழா நடக்கும்.
ஆ ஆ
இப்போ வந்து இப்போ அவர் முதல் இந்த கிணத்துக்குள்ள எல்லாம் இருந்து தான் வந்தவங்க. அந்த கிணத்துக்குள்ள அதில் ஒரு கிணத்துக்குள்ள இப்போ அந்த பிரச்சனைகளுக்குள்ள கிணத்துக்குள்ள தூக்கி போட்டு இந்த உலக கிணத்துக்குள்ள இருந்து பிள்ளையார் எடுத்து மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சு, ஓ அது சும்மா வச்சு எடுத்து இந்த கிணத்துக்குள்ள இருந்து தான் இந்த உள்ளுக்கு எடுத்து வச்சது பிள்ளையார் சின்ன சின்ன கட்டி இந்த
கிணத்துக்குள்ள இருந்து யாரு? ஆ ஆ வரலாறோ? ஆ அந்த அந்த பிரச்சனை நேரம் கிணத்து அந்த கிணத்துக்குள்ளுக்கு போட்டு வச்சுட்டு பிறகு எடுத்து புதுசாக காட்டுவோம்.
ஓ அந்த உழவர் ஒரு நாள் வயலுக்குள்ள உழுது கொண்டு இருக்கல இப்போ ஏரிலாம் தட்டுப்பட்டு இருக்குது. அதை வந்து எடுத்துருக்கேன்.
ஆ ஆ
எடுத்ததை இப்போ எந்தெந்த கிணத்துக்குள்ள போட்டு இந்த எடுத்து அதான் அப்படி வரலாம்.
எத்தனை நாள் நடக்கிற திருவிழா?
12 13 நாள்
12 நாள். 40 நாலண்டே காக்குமே ஞாயிற்றுக்கிழமை என்ன?
ஞாயிற்றுக்கிழமை.
இதெல்லாம் நீங்களும் செய்கிறது. இங்கே பாருங்க எப்படியா பேப்பர் இல்லையோ?
தான் தான் தான்
பேப்பர் தேவையில்லை, நான் விழுந்துட்டாங்க சிக்கல். பாருங்க, நீங்களும் சாப்பிடுங்க பாருங்க, எடுத்து சாப்பிடு.
தான் சின்ன பேப்பரில் கொண்டு வாங்க.
இந்த அவன்கிட்ட எடுத்து சாப்பிடு.
இந்த நீங்கள் சாப்பிடுங்க, பரவாயில்ல.
இது எங்கே எங்கே செய்கிறவ இது?
தெரியல, கடையில் இருந்தால் பண்ணி கொண்டு வாங்க.
ஆ ஆ இது கொஞ்சம் இனிப்பு கூட வேணாம். சாப்பிடுண்டா.
நீங்கள் சாப்பிட நான்
நான் பக்கா போடுறேன். பப்படம் சின்ன வயசுல சாப்பிட ஞாபகம் இருந்தா சாப்பிடுங்க.
இல்லை ஒரு ரூபா அது ரெண்டு இருக்கு.
இங்கே ராமாக்கா போகுது. ஆ போட்டோம். உங்க கலையில் கப்ப திருவிழா நடக்க போதும்.
ஓ இன்றைக்கு நடக்க போகுது.
இங்கே பாருங்க, மூளாய் பதிரன்புலோ சித்தி விநாயகர் தேவஸ்தானம். இப்போ இரவு நடக்க போகுது கப்ப திருவிழா. அது முருகன் என்ன
ஓ முதுவார்.
இது புதுசு என்ன?
ஓ ஒரு காலம் தூக்கம் இல்லை, நம்மளை வந்து தூக்கம் இல்லை.
இன்னும் தூக்க இல்லையாமே இது. பார்ப்போம் இருக்கா. யானை இந்த இது பேங்க முன்னுங்க, யானை இந்த தும்பிக்கை இங்கே விளையாட்டார் கப்பலோட்டி படகோட்டி
ஓ ஓ
நல்லா வடிவா செய்திருக்கணுமே. எவ்வளோ முடியும் இது செய்ய? இது என்ன ஆடுமோ?
ஆடுங்க அப்ப.
இது ஆடு இல்லாமல் தெரியாது. நான் பார்த்தாலும் பிறகு சிக்கலாக போகிறோம்.
ஓம் ஹேரோடம், ஓம் ஹேரோடம். எங்க பேர்? இதோ பேர்.
இதான் பேர் வச்சு கிடக்கு.
ஆ, இதெல்லாம் சாமியை கொண்டு போயினோம் என்ன?
இதெல்லாம் சாமி வந்துருக்கு.
கப்பல் திருவிழாண்டாலே தெரியும், நயினாதீவு பக்கமெல்லாம் கடலுக்குலாம் நடக்கிறேன். உள்ளுக்கு போய் பார்ப்போம்.
நடக்கணும் வந்து நடக்கு.
அதுதான் மேலே பாருங்கோ. உங்கோ இதான் சாமி தூக்குறதுக்கு பயன்படுற. இது என்னடா சொல்கிற? இதை
கொம்புன்னு சொல்கிறேன்.
கொம்பு என்ன? சாமி தூக்குற. நீ தூக்கி இருக்கிறியோ சாமி?
சின்ன சாமி தூக்கி இருக்கிறேன், கொம்பு தனியாக தூக்கி இருக்கிறேன்.
சின்ன சண்டேஸ்வரரோ?
ஆ,
சண்டேஸ்வரர் நானும் தூக்கியிருக்கேன் சின்னரில். நல்லா ஆ, இதை தனி ஏன்னா இது சரியா வேற வேண்டா.
கொம்பு தனியாக தூக்கி இருக்கிறேன். ஒரு பேரம் இல்லாத இருக்குது, கொஞ்சம் பேரம் இல்லாத இருக்குது.
ஆ, துவார பாலகர்கள்
ஒன்று ஒன்று ஆ கொரோனா நடக்குது.
என்னதான் கொடுக்குறாயோ அந்த இதால் என்ன கொரோனாவால் என்னதான் தானடா முக்கியம். என்ன இதில் நீ பாட்டுகள் எல்லாம் இரவு தான். அங்கால என்ன முருகன் கோயில் என்ன?
ஒரு தேர் மட்டும்
இது தேர்முட்டி. இது முருகன் பிள்ளையார் ரெண்டுக்கும் ஒன்றா தான் நடக்கிறதோ?
ரெண்டு பேருக்கும் ஒன்றா தேர்றானா?
ஒரு தேர்ல?
ஒன்றா நடக்கிற இல்லை, ஒரு தேர்றான். அந்த கொஞ்சம் விழா இதுக்கு முதல் முடிஞ்சது, அதுக்கும் இந்த தேர்றான், இவருக்கும் இந்த.
ஆ ஆ திருவிழா காலங்களில் மட்டும் மாறி மாறி நடக்கும். என்ன ஒரு தேர்ல ரெண்டு பேரையும் மாறி மாறி கொண்டு போயிடும்.
ஓ தேர் இவர் தான் முதல் நடக்க. ஓ மஞ்சள் தேர் எல்லாம் உண்டுதான் வாகனங்கள்.
எல்லாம் ஒன்று தான். மஞ்சள் தேர் வாகனங்கள் எல்லாம் ஒன்றா தான் நடக்குது. இது முருகன் கோயில். எது இதில் முதல் வந்த கோயில்? முருகனோ பிள்ளையாரோ தெரியா என்ன?
முதல் வந்து
இல்லை, அந்த கொண்டு வந்து உருவாகினது முருகனோ
இல்லையா? என்ன முதல் கழிக்கிறேன்.
தெரியாமல் எல்லாம் கதைக்கக்கூடாதானே. இல்லையாங்க தேர்முட்டி நல்ல மரங்கள் இருக்குது பக்கத்தில் பாருங்க, வடிவான மரங்கள். இது என்ன இதுக்குள்ள சின்ன தேர்?
மஞ்சள்
மஞ்சம். ஆ, இது மஞ்சம். இதுக்குள்ள கதைக்கின்ற பேர் என்னடாப்பா?
கஜஹர்னு கஜஹர்னு
ஆ, அஜயகாரன பேர்லேயே நல்ல சட்டப்படி கேணி என்ன பாருங்க. இந்த கேணி நல்ல வடிவாக இருக்குது. இப்போ போய் குளிக்கலாம். நல்ல தெளிவாக இருக்குது.
ஆலஞ்சியா
ஆழமோ? சரியான ஆழமா? அப்படியே பின்னுக்கு வயல் வழியால்
அந்த பூந்தோட்டம் அப்புறம் சாதாரண
உள்ளுக்கு என்ன இது? இது என்ன மரமாடா? 82 782 பஸ் இதெல்லாம் பாருங்க.
வேற
ஆழம் மரம் பாருங்க.
ஆலமரம் ஆலமரம் அங்கே
ஆழம்பேர். இந்த ஆலம்பேரை பிச்சு தெரியும். இது ஆழம் பால்லாம் எடுக்கணும் என்ன?
க்ளீனா பால் வெட்டா பல்லு கொதி போகும்.
இதாக ரெண்டி போட்டு இதால் ரெண்டி போட்டு நீங்கள் அப்படி பழுத்துடலாம்.
மஞ்சள்
ஆலம்பேர் சப்பலாம். பாலை விட்டால் பல்லு கொதி போகும்.
அப்படியே பார்த்தோம் மண்டோ மண்டோன்னு இருக்குது. தேங்குழல் பூந்தி எங்கே இருக்குது தேங்குழல்? எவ்வளோ வேணா உண்டு? 20 ரூபாவோ? 400 ரூபா. 5 தேங்குழல் தாங்க. 5 தேங்குழல் பூந்தி வாங்குவோம். மஸ்கட் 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 இருக்கு பாருங்க. நீங்கள் எங்கே என்ன செய்கிற? நீங்கள் இங்கே பிரான்பேட்டை அங்கே இருந்து வர நீங்கள்.
பிரான்
இதெல்லாம் நீங்களோ செய்கிறது? ஆ, இதுக்க வச்சுக்கு இதில் செய்கிற நீங்கள் இல்லாட்டி இங்கே இதில் வச்சோ அங்கே வீட்டில் இருக்கு.
வாங்கலாங்க. இல்லை வீட்டு பெரிய இப்போ தொடர்ந்து நல்லூர் என்ன சொன்னால் அங்கே
நல்லூர் சொன்னாங்க. 10 ரூபா வித்த தேங்குழல் என்ன அந்த காலம். என்னத்துக்காண்டி விலை கூடினாரு? சீனி எண்ணெய் கூடி போடுறது என்ன?
என்ன விலை?
இது என்ன என்ன பண்ணுற நீங்கள்? இல்லை இல்லை, இப்போ மிளக்குற என்ன நிப்பாட்டி போடணும், நிப்பாட்டி போடணும்.
மரக்கறி என்ன? ஆ அதான்
இதுலேயே கொண்டு வர்றீங்க? ஆ, இந்த இவ்வளோதும் இடம் இது கூடவே
லொரி நிற்கிது.
ரோலி நிற்கிது. அப்போ கொண்டு வருவீங்களா? இதை விட இனி தேர் திருவிழா நேரங்கள் கொண்டு வருவீங்க நிறைய
ஆ வேன் நிற்கி, வேனில் அடிக்க வச்சிருக்கு.
வேனில் அடித்து வச்சு.
முந்தினா கொண்டு வந்து விட்டாங்க.
ஆ, இனி தேர் திருவிழா நேரம் பெறும்.
இல்லை நாங்கள் இப்போ இது கிடந்தால் நல்ல சீரணி சீரணி நுணசை
இப்போ தொடங்க போகுது என்ன? சரி, நுண்ணாசை அது போவீங்க. பெரிய பெரிய பார்த்தா போவீங்க. ஒரு ஆள் இங்கேண்டா வச்சாங்களா? இது எவ்வளோ பூந்தி எவ்வளோ ஒரு கரண்டி போடுறீங்க?
1/4 கிலோ 150.
கால் கிலோ, கால் கிலோ போடுங்க. இந்த பூந்தி அந்த தேங்குள்ள என்ன ரெண்டு எடுக்கிறேன்னா
அதில் எடுங்க, ஒன்று
எங்கே சின்ன சின்னதா இந்த கை நீங்கள் அந்த கை சின்னதா போங்க.
எடுங்க.
நன்றி அண்ணா. தேங்குழல் இப்போ இந்த நீ மரவாசிடுற
அப்போ அது வரைக்கும் நான் நிற்க கொஞ்சம்
சாப்பிடா சாப்பிட வா பிடிக்குங்க.
அப்போ நானும் நினைக்கிறேன் சாப்பிடாம.
பூந்தி
இல்லை, நான் அங்கே எப்படி போகிறது அதான் நீ.
நீங்களும் சாப்பிடுங்க, சாப்பிடுவாங்க. நான் பூந்தி சாப்பிடுங்க நல்லா. வேற இது எவ்வளோ அண்ணா? இது என்ன இது?
ஓமப்படி
ஓமப்பட்டு. இது எவ்வளோ?
1/4 கிலோ 150. எல்லாம் கிழங்கு பொரி உண்டாயிரும்.
100 ரூபாய்க்கு போடுங்க. அது இது என்னென்ன போட்டு செய்கிற ஓமப்பொடி?
அரிசி அரிசி மாவு
இல்லை இல்லை. ஆ, அரிசி அரிசி மாவும் முதல் போட்டு செய்கிறதா? பருப்பு ஒன்று ஒன்று இருக்குது. அஞ்சால வச்சுக்கிறீங்களா? உள்ளியெல்லாம் தான் போடுறதா இது?
எதுக்கு உள்ளி நச்சீரகம் எல்லாம்.
இதுக்கு நச்சீராம வாங்க வாங்க வைக்காங்க. உப்புத்தூள் போடுங்க. இது ஓமப்பொடி பாருங்க. இதுக்கு இனி உப்புத்தூள் போட்டு தருவீங்கம்மா. உப்புத்தூள் போட்டு தான் இந்த உரைப்பு இருக்குமே.
ம்.
இதான் இந்த உப்புத்தூள் கிழங்கு. இப்போ சாப்பிடுவாங்க.
எவ்வளோ
உப்புத்தூள் போட்டதை சாப்பிட்டு பார்ப்போமே. நீங்களும் சாப்பிடுங்க, நல்லா இருக்கு. பாருங்க, நீங்கள் சின்ன நல்லா சாப்பிட்டுருப்பீங்க. இது எவ்வளோ? 100 கிராம் கால் கிலோ கால் கிலோ போடுங்க.
1/4 கிலோ 150.
இதில் சின்ன துண்டு வாட்டி தாங்க சாப்பிட்டு பார்ப்போம். எதுங்க நீங்களும் செய்கிறது? கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு எவ்வளோ செய்வீங்க இந்த இது மஸ்கட்?
எது? இது 6 மாதத்துக்கு கைவிடாமல் கிடந்தா அப்படி கிடக்கும்.
அப்படியே கிடக்கும். இல்லை நீங்கள் செய்கிறது வந்து செய்கிறது
ஆ, செய்கிறது ஒரு தாச்சி வச்ச வேண்டாம், ஒரு 10 டின் வரும்.
இதைத்தான் நீங்கள் தொழிலாக செய்கிறீங்க.
ம்.
எல்லாம் கால் கிலோ 150 ஒரு விலை.
இந்த 100 ரூபா தானே.
இப்போ குறைச்சிட்டீங்க. சின்ன துண்டு இருக்கோ சாப்பிட்டு பார்ப்போம். மஸ்கட் ரெண்டு வாங்கி மஸ்கட் தான். நுற நுற பூந்தி. இது என்ன பேரான இதுக்கு?
அது தட்டு பூந்தி என்றால் இனிக்காது, உரைக்காது,
இனிக்காது. அது என்ன இந்த பூந்தியலுக்கு வந்து தனித்தனி நிறங்கள் போடுவீங்க?
கலர்
கலர் தனியாக பிரிமியமாக செய்தோட அப்புறம் கலக்கிறது.
ஓ
ஆ ஆ பாருங்க, மஸ்கட் தானே என்ன இது?
ஆமாம்.
மஸ்கட் இந்தாடா தருவா. சாப்பிட்ற சாப்பிடு சாப்பிடு. நான் நீங்கள் சாப்பிடுங்க. கச்சான் போட்டிருக்கீங்கம்மா? கச்சான் போட்டிருக்கீங்களா? இல்லை இல்லை, கச்சான் இருக்க போட்டிருக்கீங்க. வேணா நல்லா இருக்குது. இவர் வந்து பிரான்பேட்டை அந்த ஊரில் இருக்கிறவராம். எல்லாம் வாங்கி போட்டோம் பாருங்க. உங்களோட பிரான்பேட்டை ஊரில் என்ன பிரயோஜனம்? இந்த என்னத்துக்கு நல்ல இது உங்களோட ஊர்?
என்னண்டு?
இந்த உங்களோட ஊர் பிரான்பேட்டு அது என்னத்துக்கு நல்ல அந்த பிரபல்யமானது?
ஓ,
அந்த சில இடங்கள்ல இருக்குமே இல்லை, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி.
அங்கே நல்லெண்ணெய்
நல்லெண்ணெய். செக்கு
சொட்டு இது
மாட்டில் யாரும் செக்கு ஆற்ற வரைக்குமோ?
மாடு முந்தி மாடு இப்போ இல்லை.
இப்போ இல்லை. அண்ணாக்கு நன்றி. நன்றி அண்ணா, போட்டு வரணும் பார்ப்போம்.
நான் அடிக்கிறேனே.
சரி, இஞ்சால போட்டு வருவோமாப்பா. இது போவோம். இங்கே விளையாட்டு சாமான் கடை இருக்கு பாருங்க. இங்கே விளையாட்டு சாமான் கடை வச்சுக்க 150 ரூபா. இங்கே இப்போ அங்கேயும் கண்டமாக கிடக்கு இந்த பொடியனை. அதுதான். ஆ தெரியும் தெரியும், அதான் கண்டிருக்கேன் சொல்லி விடா பொடியன்.
குண்டு இருக்கு.
சுட்டு போடாத.
இல்ல குண்டு
இங்கே பாருங்க, நீங்கள் திண்ணல்ல வந்து அந்த இதில் வந்து கற்பூரம் அதில் எண்ணெயை ஊற்றி போட்டு இங்கே இதில் வச்சு எரிச்சு போட்டு பின்னுக்குள்ளால அப்படியே பூவை வேற இது அப்படியே கப்பல் போகும் பாருங்க.
கச்சாம குண்டிச்சோ.
இந்த கப்பல் ஞாபகம் இதுங்க தானே சின்ன படகு. இது எவ்வளோ இது?
100 ரூபா.
100 ரூபா. வாரமே பாட்டி எவ்வளோ காய்ச்சா?
இன்னும் எவ்வளோ இருக்கு?
எனக்கு நீங்கள் 50 ரூபாய்க்கு தாங்க. 50 ரூபா. பாட்டிக்கு எந்த ஊர்?
ஆ,
எந்த ஊர் நீங்கள்?
இங்க.
இவரே இவனுக்கு மூணாயிரம் பெரிய ஆளுங்க.
ஒரு பேணி அதான் பாரு பாட்டி.
ஆ,
இது பாட்டிக்கு எத்தனை வயசு?
ஏன்டா பாட்டிக்கு வயது கேட்குறான். இங்கே இங்கடா.
இந்தாங்க, சும்மா கேட்டுறான் பாட்டி. இந்த வயசுல இந்த வேலை செய்கிறீங்களா? அதுதான் குரணைக்காங்க கேட்டதுக்கு. நீங்களும் ஹஜ்ஜான் வறுக்கிறதெல்லாம். சரி பாட்டி போட்டு வரோமே. பாட்டி கோபம் வந்துரு. என்ன வேறு உம்மாட்ட வீடியோ போட்டான் இருக்கா? அம்மா ஐயோ போகிறாரோ, நான் வேறு கிளச்சி போட்டீங்கன்னா நான்.
போட்டு போடும்.
சரி சிவா அண்ணே சந்திப்போம். என்னப்பா இவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க பாட்டி?
சரி, சும்மா ஒரு சேதாரமாக போட்டுக்கிட்டே போட்டுக்கிறது.
ஓ இவர் என்ன இவர் இப்போ கதைக்கிறாரு இல்லை, என்ன கோவம். இங்கே கொரோனா இல்லை, மாஸ்க்கை போட தெரியாது உனக்கு.
மாதாங்க வீட்டடக்கு.
சரி சிவா அண்ணா நான் போட்டு வரேன். தப்பான கதைச்சுனா கொரோனாக்காரன். பாட்டி போட்டு வரேண்ணே, கொரோனாக்காங்க சும்மா தான் கதைச்சு நான் என்ன மாதிரி.
இல்லாட்டி கத்தி செய்யற இடத்துக்கு போக போறீங்களோ?
நாங்கள் இவ்வளோ இப்போ சுற்றி அடித்து பார்த்துட்டு இப்போ இப்படியே வலிக்கிட போகிறோம். சரியோ, நாங்கள் இவ்வளோ வாங்கியாச்சு.
எப்படி எப்படி?
இந்த தம்பி மேருக்கெல்லாம் நன்றி. சரி நான் சொல்ல விரும்புறியோ?
ஆமா, இல்ல ஒன்னும் சொல்லல.
சரியா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ வச்சுக்கிறீங்களா சார்?
ஏன்னா நம்மள சேனல்.
யூடியூப். ஆ சரி சரி, நன்றியா.